வணக்கம் உறவுகள் எல்லாரும் எப்படிங்க? நான் உங்கள் சிவம்.
இருபத்தி ஆறாவது தமிழர் விளையாட்டு விழாவில் சோழன் பல்பொருள் வாணிபம் நடத்திய அதிர்ஷ்டலாப சீட்டொழுப்பில்.
இந்த காரு வெளில போகும் அந்த அதிர்ஷ்டசாலி யாருன்றது பல பேருக்கும் தெரிஞ்ச விஷயம். இருந்தாலும் எங்களுடைய உத்தியோகபூர்வமாக அவருக்கு இன்று நாங்கள் கையளிக்க போகிறோம். அதாவது வந்து சோழ நிறுவனம் வந்து இந்த காரை வந்து அவருக்கு கையளிக்க போ சற்று நேரத்தில். அது மட்டும் இல்லை, அதாவது வந்து ஆறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு நடைபெற்ற இந்த விளையாட்டு விழா இருபத்தி ஆறாவது தமிழர் விளையாட்டு விழாவில் தான் அந்த அதிர்ஷ்டம் பார்க்கப்பட்டது. அந்த அதிர்ஷ்டசாலியை நான் இப்போ சந்திக்க போகிறேன். வெயிட் பண்ணுங்கள். அண்ணா வணக்கம், வாங்க. நீங்கள் இப்போ பார்க்கும் நபர் தான் அந்த காருக்குரிய அதிர்ஷ்டசாலி. உண்மையை சொல்ல போனால் இவரை எனக்கு ரொம்ப நாளாக தெரியும், ஒரு மூணு வருஷத்துக்கு மேலே தெரியும். என்ன சொன்னால் நாங்கள் ஒரு இடத்துக்கு வேலைக்கு போவோம், அந்த இடத்துல இருக்கிறீங்க.
ஓ ஆ நான் ஆறு வருஷமா.
லெனியில் எவ்வளோ காலம் நீங்கள் லெனியில் இருக்கிறீங்க இல்லையா? ஆறு வருஷம் ஆறு வருஷமாக லெனிலாம் இருக்கிறீங்க. தமிழர் விளையாட்டு விழாவுக்கு நீங்கள் டெய்லி வாரது வழமையா அல்லது இதான் ஃபஸ்ட் டைமா?
நோ, இதான் ஃபர்ஸ்ட் தரம். ஓ, நான் வீட்டில் சும்மா தூங்கி கொண்டு தான் உங்களோட அண்ணா ஒரு ஆள் வாங்கடா போவோம் வந்து கூப்பிட, ஓகே அண்ணா கூப்பிட, நான் ஏழாண்டு சொன்னால் அப்போ கூப்பிட நாங்கள் ஓகே வலிக்கிட்டு அவரோட வந்து போனோம்.
அதான் ஆ ம்
நாங்கள் சும்மா போயிட்டு அங்கே வந்து
டிரெக்டாக வந்துட்டீங்க இங்கே. அங்கே தமிழர் விளையாட்டு விழாவுக்கு வந்துட்டீங்க. உங்களை இந்த டிக்கெட் எடுக்கணும்னு யார் இதுண்டது?
டிக்கெட் வந்து அந்த அண்ணா வந்தவர், அவர் சொன்னார் எடுக்கணுமெண்டு.
ம்
அப்போ ஓகே, அப்போ நான் இவர் ஒன்று எடுத்தேன், நான் ஒன்று எடுத்தேன், மூணு பேரும் ஒன்று ஒன்று எடுத்தேன்.
ம் என்ன இலக்கம் உங்களுடைய டிக்கெட்?
நாங்கள் பதினைந்து தொண்ணூறு.
பதினஞ்சு தொண்ணூறு. அதாவது வந்து உங்களுக்கு வந்து முதல் முறையாக தான் நீங்கள் தமிழர் விளையாட்டு விழாவுக்கு வந்திருக்கீங்க. உங்களுக்கு வந்து டிக்கெட் எடுத்துட்டீங்க, வந்துட்டீங்க.
வந்தது.
உங்களுடைய ராசி நட்சத்திரம் என்ன தெரிஞ்சா சொல்லுங்கள், இல்லைன்னா பிறகு.
கன்னி கன்னிராசி மட்டும்.
கன்னி ராசி. அதாவது கன்னி ராசி நல்லா வேலை செய்யுது. இப்போ யாராவது நீங்கள் யாராவது கன்னி ராசியுடைய நண்பர்கள் யாராவது இருந்தால் அதிர்ஷ்டம் எடுங்க, அன்னைய மாதிரி உங்களை விழுமுன்னு. ஆனால் உங்களோட பேர் என்ன, ஊர் என்ன?
என் பேர் வந்து ரோஷான். நான் வந்து கல்முனை, அம்பாறையில் கல்முனை.
அம்பாறை கல்முனை.
கல்முனை.
ஓகே. பிரான்ஸுக்கு வந்து ஆறு வருஷம்.
ஆறு ஏழு வருஷமாகுது.
திருமணம் முடிச்சிட்டீங்களா?
இப்போ ஒரு ஐந்து மாதத்துக்கு முதல் தான் திருமணம் வெட்டிங் பண்ணிட்டு வந்தேன் நான் ஸ்ரீலங்காவில்.
இங்கேயா ஊர் இல்லையா? அவங்க அடி சொல்லி சொன்னீங்களா இப்படி காரில் வந்துருக்காண்டு?
ஓ சொல்லியாச்சோ, தெரியுமா உங்களுக்கு? சொல்லி
கூடுதலாக வந்து வெளிநாட்டுக்கு, அதுவும் குறிப்பாக வந்து பிரான்ஸுக்கு யாராவது வந்தால், ஸ்ரீலங்காவிலேருந்து வந்தால் அவங்க வந்து பஸ்ஸில் வந்துடுவாங்க. இப்போ நீங்கள் உங்கள் ஒய்ஃபை ஏர்போர்ட்டில் போய் காரில் ஏற்றிட்டு போவீங்க பார்த்தீங்களா? அது ரொம்ப சந்தோஷம். அது மட்டும் இல்லை, உங்களோட வேறு என்ன கேட்கணும்னு நினச்சுன்னா, நீங்கள் இப்போ எங்கே வேலை செய்கிறீங்க? இங்கே பிரான்ஸில்
நான் ஃப்ரான்ஸில் வந்து செந்துவானில் வேலை செய்கிறேன், ரெஸ்டாரண்ட்டில்.
செந்துவானில். இப்போ இப்போ உங்களோட இந்த காரோட பெருமதி என்ன என்ன தெரியுமா?
தெரியாது, நான் பார்த்தேன்.
கார் பேருக்கு முன்னே தெரியாது.
நான் இன்றைக்கு தான் காரை வந்து நேரில் பார்த்தேன். நான் இதுக்கு முதல் வீடியோவில் அங்கேயே பார்க்கவே இல்லை, சும்மா அப்படியே வந்து டிக்கெட் எடுத்துகிட்டு போனாங்க.
அப்போ அங்கே மைதானத்தில் பார்த்துறீங்களா? காருக்குள்ளே ஏறி பார்த்தீங்களா?
இல்லை, பார்க்கவே இல்லை, பார்க்கவே இல்லை.
இன்னும் பார்க்கலையா? அப்போ எல்லாம் கை கிடைச்சப்புறம் பார்க்க போகிறீங்க.
பார்க்க ஓ எடுத்துட்டேன்.
உங்களுக்கு லைசன்ஸ் இருக்கா? வாகன அனுமதி பத்திரம் இருக்கா?
இப்போ எடு
எவ்வளோ காலம் வாகன அனுமதி பத்திரம் எடுத்து?
இப்போ இங்கே வந்து ஒரு ஏழு மாதமாக எடுத்தேன்.
ஏழு மாதம் எடுத்து.
மாதம்.
அதாவது வந்து கல்யாணம் படிச்சு அஞ்சு மாதம், வாகன அனுமதி பத்திரம் எடுத்து ஏழு மாதம், பிரான்ஸுக்கு வந்து ஒரு ல பயங்கர லக்கி மேன் என்ன இல்லையா? தம் தம்பி ஒரு பயங்கர லக்கி மேன். வெயிட் பண்ணுங்கள், நாங்கள் வந்து கார் உத்தியோகபூர்வமாக கொடுக்க மீண்டும் உங்களோட சந்திக்கிறேன்.
ஓகே, நன்றி.
காரினை பெற்ற அதிர்ஷ்டசாலி போல வந்து தன்னுடைய காருக்குள்ள முதல் முறை ஏற போகிறார்.
என்ன மாதிரி ஃபீலிங் இருக்கா?
சந்தோஷமாக இருக்குது, சந்தோஷமாக இருக்குது.
சந்தோஷமாக இருக்கா? அப்படி எல்லாம் ப்ரோக்ராம் எல்லாம் எப்படி இருக்குது? ஏசி சும்மா சும்மா அந்த மாதிரி இருக்குது.
இல்லை நல்லா இருக்கு.
ஏசியா நல்ல கூலாக இருக்குது. எத்தனை ப்ளஸ்?
அஞ்சு ப்ளஸ்.
அஞ்சு ப்ளஸ், அஞ்சு ப்ளஸ். அப்படி ஒரு காரை இருக்கா உள்ளே சுற்றி பார்ப்போம். பாருங்கள், நல்ல ஏசி சும்மா இதாண்டது. உங்களுடைய ஒரு சந்தோஷத்தை இன்றைக்கு இந்த சந்தோஷம் இன்றைக்கு கார் எடுத்திருக்கீங்க, இந்த சந்தோஷத்தை நீங்கள் யாருக்காக பகிர விரும்புகிறீங்க?
எல்லாருக்கும், குடும்பம், நண்பர்கள், வைஃப் எல்லாருக்கும்.
ஆ எல்லாருக்கும் சந்தோஷமாக எல்லாருக்கும் பகிர விரும்புகிறீங்க.
ஆ ஆ
உங்களுடைய ஊர் என்ன சொன்னீங்க? கல்முனை.
கல்மா
கல்முனை மக்களுக்கு இது வரைக்கும் தெரியுமா உங்களுக்கு இந்த கார் விழுந்துருக்குன்னு?
தெரியாது. நான் அம்மாக்கள் சொன்னாங்களோ தெரியாது, நான் யார்கிட்டையும் சொல்லலை இன்னும்.
யாருக்கும் சொல்லலையா?
இன்னும் வீடியோக்களில் பார்த்துருந்தா தெரிஞ்சிருக்கும்.
இனிதான் பார்க்க போகிறாங்க, இனிதான் பார்த்துட்டு சொல்லுவாங்க இல்லையா?
ஓ பார்த்துருப்பாங்க. ஓ நான் தெரியாது.
கல்முனையில் நீங்கள் எந்த ஸ்கூலில் படிச்சீங்க?
நான் கண்முனையில் வந்து வெஸ்ட்லி ஸ்கூல்.
பெஸ்ட் என்ன வரைக்கும் படிச்சிருக்கீங்க?
நான் ஏ லெவல் படித்தேன்.
ஏ லெவல் வரைக்கும். ஓகே. படிப்பில் எப்படி படிப்பு இல்லை ஸ்போர்ட்ஸாக படிப்பில்?
படிப்பில் கொஞ்சம் அப்படித்தான்.
கொஞ்சம் கொஞ்சம் அப்படி தான் படிப்பு, கொஞ்சம் ஸ்போர்ட்ஸ் கொஞ்சம் தான், பிரச்சனை இல்லை. இப்போ நீங்கள் வந்து ரிபுச்சியாக எமிக்கிறசனோ?
இமிக்ரேஷன்.
ஆமாம் ஆமாம். நான் ஏன்னா நாங்கள் ஒரு மூணு வருஷமாக ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்து கொண்டு போகிற ஆட்கள் என்ன ஒரு நாள் வணக்கம் வச்சு காய்ச்சி நாங்கள் அதுக்கப்புறம் பார்த்து கொண்டு போகிறோம் எங்களுடைய வேலை.
ஓ ஓ
இருந்தாலும் சந்தோஷம். பாருங்கள் உறவுகளே, காருக்கு சொந்தக்காரன் காருக்குள்ளே இருக்கிறார். உட்காந்து நம்ம காரை சுற்றி பார்த்து கொண்டு வரோம். அது பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே சோழன் பல்வருள் வாணிபம் இது எங்கே இருக்குன்னு சொன்னால் துரான்சியில் இருக்குது. நீங்கள் நிறைய பேருக்கு தெரியும், இருந்தாலும் நான் உங்களுக்கு கடையின் முன்பக்கத்தை ஒரு சுற்றி காட்டுறேன். கடையை முருக பாருங்கள். உங்கள் வீட்டுக்கு தேவையான எல்லா பொருட்களையும் வந்து நீங்கள் சோழன் பல்பொருள் வாணிபத்தில் வேண்டலாம். பேர் கேட்ட கழுத்தி.
வடிவார ஃபோட்டோ எடுங்க.
வணக்கம் அண்ணா, உங்களோட பேர் என்ன?
என் பேர் வினோத் கான்.
உங்களுடைய நண்பருடைய பேர் என்ன?
ரோஷாந்த்.
இந்த காரை வந்து இன்றைக்கு அவர் அதிஸ் அதிர்ஷ்டமாக பெற்றிருக்கிறார். அதை பற்றி உங்களுடைய எப்படி சந்தோஷப்படுறீங்க? உங்களுடைய சந்தோஷம் எவ்வாறு காணப்படுது?
நாங்கள் வந்து இதில் பிரான்ஸில் வந்ததுலேருந்து ஒரு ஆறு வருஷம் இவரோட தான் இருக்கிறேன்.
இவர் ரெண்டு ஒரே ரூமில் இருக்கிறீங்க.
ஒரே வீடு இருக்கோம்.
ஓகே.
வந்து நாங்கள் பொடியலாக தான் இருக்கோம்.
ம்
எல்லோரும் எல்லோரும் ஒரே ஊராக்கள் தான், ஒரே ஊர் தான்.
ஆ படி இல்லை தான். ஓகே. ஆ எல்லாம் ஒரே ஊர் தான் நீங்கள். ம்
இவரே கார் கிடைச்சா அது எங்களுக்கு கிடைச்ச மாதிரி தான்.
அதாவது அஞ்சு பேரும் அந்த காரில் போகலாம் என்ன? அப்போ இந்த இப்போ காரை எடுத்துக்கொண்டு எல்லோரும் எங்கே போக போகிறீங்க?
போகலாம், தெரியலாம்.
எங் எங்கே போகிற ஐடியா பண்ணி வச்சுக்கிறீங்க? எந்த கோயிலுக்கு?
லூட்ஸுக்கு போகிற ஐடியா.
லூட்ஸுக்கு போக போகிறீங்க. இப்போ முதலாவதாக எங்கே போகிற ஐடியா இருக்குது? எந்த கோயிலுக்கு போகிறீங்க?
கோயிலுக்கு
பக்கத்தில் கோயிலுக்கு போயிட்டு அப்படியே லாக்ரோனே சிவன் கோயிலுக்கு போயிட்டு போகிறீங்களா?
அப்படியே. ஓ
சரியா, பக்கத்தில் லாக்ரோனே சிவன் கோயில் இருக்குது, போயிட்டு சந்தோஷமாக போங்க. நன்றி.
நன்றி அண்ணா.
என்பது ஜெயந்தன் அவர்களுடைய மகள். தங்கச்சிக்கு என்ன பேர்? ஜெயந்தன் மகள். ஜெயந்தனுடைய சோழன் பல்பொருள் அங்காடி.
தற்பொழுது
காரினுடைய திறப்பு கொடுக்கப்பட இருக்கின்றது. ஜெயந்தன் அவர்களுடைய மகள் கொடுக்க தங்கச்சிக்கு என்ன பேர்?
தற்பொழுது அவர் காருடைய திறப்பை வந்து தன்னுடைய கைகளால் பெற்றுக்கொள்ள இருக்கிறார். ஒரு சிறுமியின் கையால் இந்த திறப்பானது கொடுக்கப்பட்டுள்ளது.
கொடுங்க. சந்தோஷமா? ஆ, மாமாவுக்கு வாழ்த்து சொல்லி கொடுக்கலாம். வாழ்த்து சொல்லி
எஸ்,
வாழ்த்து சொல்லி கொடுக்கலாம்.
ஒரு கைதண்டை தட்டி விடுங்க எல்லாரும்.
சரி, இந்த பேப்பரை அதாவது அதுக்கான உத்தியோகமாக எல்லாம் கையளிக்கப்படுகின்றது.
நன்றி
வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.
அனைத்தையும் பெற்றுக்கொண்ட மகிழ்ச்சி எவ்வாறு இருக்கின்ற அவரிடம் கேட்போம்.
காரினுடைய கேஸ்
அதாவது வந்தீங்க பார்த்தீங்கன்னா கார்த்திக் ரேஸ்
கொடுக்கப்படுகின்றது. எல்லாம் வரைய பண்ணி இவரையும் தன்னுடைய பெயருக்கு அதனை மாற்றிக்கொள்ளலாம். சரி, வாழ்த்துக்கள்.
நன்றி நன்றி. Thanks sir. Merci.
கோயில் இது. சரி, எந்த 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 ச கடவுளில் விருப்பம் கூட?
எல்லா எல்லாருக்கும்
எல்லாருலேயும் விருப்பம். எல்லாருக்கும் எந்த கடவுள் விருப்பம் கூட?
அவங்கள எல்லாம் கும்பிடுவாங்க.
எல்லாரையும் கும்பிடுவாங்க. சரி, அது நல்ல விஷயம். இவர் தான் இல்லாட்டி அது நல்ல விஷயம்.
காரை வந்து முதல் முறையை பெற்றுக்கொண்ட உங்களுடைய இந்த தருணத்தில் நீங்கள் என்ன மாதிரி சந்தோஷப்படுகிறீங்க?
நான் சந்தோஷமாக இருக்கு.
ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
ஓ நன்றி.
எல்லாருக்கும் என்ன சொல்லி விடுங்க.
ஓகே, எல்லாருக்கும் மிக்க நன்றி.
உத்தியோகபூர்வமாக வந்து பிரான்ஸ் தமிழ் மக்கள் எல்லாருக்கும் சொல்லி விடுங்க.
ஓ எல்லாருக்கும் நன்றி.
நாங்கள் வந்து
சோழன் பல்பொருள் வணிகத்துக்கும் நன்றி சார்.
சரி, இங்கால தங்கச்சி எல்லாம் நிற்கணும்.
ஓகே, அதாவது வந்து இந்த காரை பெற்றுக்கொண்டீங்க இந்த தேதியில் வந்து நாங்கள் சந்தோஷம்.
ஜெயந்தண்ட வாரிசுகள் எல்லாரும் நிற்கணும். உங்களுக்கு என்ன சந்தோஷம் தானே? அப்பா கார் கொடுத்தது இதுக்கு
சந்தோஷம்.
ஓகே, அப்போ அடுத்த வருஷம் சீட்டு நல்வாய்ப்பு சீட்டெழுப்புக்கு எல்லாருக்கும் ஸ்டிக்கர் எடுக்க சொல்கிறீங்களா இல்லை நீங்களும் எடுப்பீங்க?
ரெண்டு மூன்றாவது கார். சரி, மூன்றாவது கார். சந்தோஷம். வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.
ஓ எல்லாரும் எடுப்பாங்க, இதை பார்த்துட்டே எடுப்பாங்க நம்மளை.
சந்தித்துக் கொள்ளுங்க.
இதை பார்த்துட்டு எடுப்பாங்க.
ஓ நன்றி நன்றி.
நன்றி நன்றி.
கன்னி பயணத்தினை ஆரம்பிக்கின்றார். வாழ்த்துக் கொள்ளலாம்.
சோழன் பல்பொருள் வாணிபம் வழங்கிய காரனை நீங்கள் பார்த்துருப்பீங்க முழுமையாக. அடுத்த வருஷம் நீங்களும் வந்து சோழன் பல்பொருள் வாணிபம் வழங்குகின்ற அதிர்ஷ்ட லாப சீட்டு எழுப்பில் பங்கு பெற்றி உங்களுடைய சீட்டை நீங்கள் எடுப்பதனூடாக நீங்களும் ஒரு அதிர்ஷ்டசாலியாகலாம். அது மட்டுமில்லை, இந்த அதிர்ஷ்ட லாப சீட்டில் வந்து கூடுதலாக மேலும் நூறு பேருக்கு வந்து அவர்கள் வந்து கூடுதலான அதிர்ஷ்டம் வழங்குகிறார்கள். ஆகவே உறவுகளை நீங்கள் அதிர்ஷ்டப்படுங்க, உங்களுக்கான அதிர்ஷ்டத்தை நீங்களே தேர்வு செய்யுங்க. ஓகே உறவுகளை, மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திக்கிறேன். உங்களோட நான் சிவம். நன்றி, வணக்கம்.